கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவன் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருகிறேன். எப்படி என்றால், அவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த மீட்பை நமக்கு தந்துவிட்டார். அந்த மீட்பு மூலமாக நமக்கு கிடைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, அதான் சொல்றாரு, அப்படி நீங்க ஒரு விதத்துல நீங்க கஷ்டப்பட்டு இருந்தனா பாரம் சுமந்து நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், அதாவது என்னை தேடு, தேடும் பொழுது நான் உனக்கு உனக்கு என்ன செய்வேன் சொல்ற இளைப்பாறுதலை தருவேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இது நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் பலப்படும். அவர் நமக்கு ரட்சிப்பு மூலமாக நமக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அவர் மீட்பை நமக்கு தந்ததனால் நம்முடைய பாவங்களெல்லாம் நீக்கி நமக்கு அவர் ஒவ்வொரு நாளும் இளைப்பாறுதல் தருகிறார். எப்பொழுது நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம், ஐயோ எப்படி ஆயிட்டோ இதாயிட்டோ என்ன செய்தோ அப்படின்னு நிறைய பேர் துன்பத்தில் இருக்கலாம். ஆனால் அதற்கு விடுதலை எங்கே இருக்குது? அதுதான் அங்கே இதில் முக்கியமானது. நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், அதாவது என்னை நோக்கி வாரும் பொழுது நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன். எப்படி அவர் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பரிசுத்த மூலமாக உங்களுக்கு உணர்த்துவார். இதை எப்படி மேற்கொள்வது, இந்த கஷ்டத்திலிருந்து எப்படி மேற்கொள்வது, இந்த பண பிரச்சனையிலிருந்து நான் எப்படி மேற்கொள்வது, என்னுடைய படிப்பு வரமன்றுக்கு அதிலிருந்து நல்ல ஞானத்தை தரதுக்கு நான் எப்படி மேற்கொள்வது, இது எங்கிருந்து வருகிறது? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே உணர்த்துவார். அப்பொழுதுதான் அது உங்கள் உங்களுக்கு அது கிடைத்து தேவன் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். எப்பொழுது நீங்கள் கர்த்தர்களிடம் வரும்பொழுது, அதான் சொல்றாரு, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது மாதிரி காரியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவன் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் ஒரு நாளும் தேவனை நேசிக்கிற ஒரு குணத்தை நீங்கள் விட்டு விடாதீர்கள். தொடர்ந்து இதை கேட்போம். புதுசாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இளைப்பாறுதல் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.